HEADLINES TV நேயர்களுக்கு வணக்கம். துலாம் ராசி two thousand seventeen March. இந்த துலாம் ராசிக்கு பலன் எப்படி இருக்கு? துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் உச்சம் பெற்று இந்த மாதத்தை துவங்குறார். ஒரு கிரகம் வந்து உச்சம் பெற்று அந்த மாதத்தை துவங்கும் போது அந்த ராசிக்காரர்களுக்கு முதல்ல உற்சாகம் அதிகரிக்கும். ஸோ உற்சாகம் அதிகரிக்கும் போது அவங்க நினைச்ச காரியங்களை திட்டமிட்டபடி செய்யறதுக்கு உத்வேகம் வந்து சப்போர்ட் பண்ணும். இப்போ துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மார்ச்சோட பிகினிங்கே பார்த்தீங்கன்னா சந்திரன், செவ்வாய், சுக்கிரன் இந்த மூணு கிரகங்களும் ஆறாவது வீட்டில் இருந்தாலும் கூட உங்களுக்கு உச்சம் பெற்ற சுக்கிரனோட இணையிற இந்த கிரகங்களாக வர்றதுனால உங்கள் மனசு வந்து தெளிவடைஞ்சு ஒரு வேலையில் ஈடுபடுறதுக்கு வாய்ப்புகளை அதிகரிக்கும். உங்களுக்கு வந்து புதன், இந்த யோகாதிபதினு சொல்லக்கூடிய கிரகமான புதன் நைன்த் ஹவுஸில் பலமான இடத்துல, அதாவது பலமான இடத்துக்கு அதிபதியான அந்த புதன் உங்களுக்கு ஃபிஃப்த் ஹவுஸில் ஐந்தாவது வீட்டில் பஞ்சமஸ்தானத்தில் சூரியனோட இணைஞ்சு கேதுவோட இணைஞ்சு இருக்கு. சூரியனோட புதன் இணையும் போது மாணவர்களுக்கு அறிவு தெளிவும் படித்ததை கிரகிக்கிற சக்தியும் கண்டிப்பாக கொடுக்கும். கேது கூட இருக்கிறதுனால சில மன சஞ்சலங்களையும் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதுக்கு இடம் கொடுக்காம இருக்கணும்னா சில தெய்வீக பரிகாரங்களை நீங்கள் ஆலய வழிபாடு மூலியமாவோ இல்லை வீட்லேயே உங்கள் பூஜை ரூமில் மெடிடேஷன் மூலியமாக நீங்கள் பண்ணிக்கிட்டு இந்த படிப்பில் கவனம் செலுத்துங்க. ஸோ துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் குரு வந்து விரயஸ்தானத்தில் இருக்கார். செலவுகள் நிறைந்த ஒரு மாதமாக தான் இந்த மாதம் உங்களுக்கு அமையப்போகுது. அந்த செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அதிகமான நல்ல பலன்கள் ஏற்படும். நீங்கள் வந்து வீடு வாங்குறதுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், இல்லைனா வெஹிக்கிள் சேஞ்ச் ஆஃப் வெஹிக்கிள், இல்லை ஜுவல்ஸ், இல்லை உங்களுக்கு தேவையான பொருட்கள் வாங்கிக்கிற ஒரு மாதமாக நீங்கள் அமைக்கிறது நல்லது. ஏன்னா உங்களுக்கு விரயஸ்தானத்தில் குரு இருக்கிறதுனால எப்படியும் செலவாகக்கூடிய ஒரு காலத்தை கொடுக்கும். அதை சரி பண்ணிக்கிறது உங்களுடைய சாமர்த்தியத்தனத்தால் தான் முடியும். அதே மாதிரி துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சனி கிரகம் ஒரு முக்கியமான கிரகமாக பார்க்கப்படுது. ஏன்னா இந்த சனி தான் அந்த ராசியில உச்சம் அடைகிறார். ஸோ நீதிக்கு அதிபதியான சனி உச்சம் அடைகிற ராசியான துலாமுக்கு இந்த சனி வந்து மூணாவது வீட்டில் இடம் மாறி இருக்கிறதுனால ஏழரை ஆண்டு சனி முடிஞ்சு இப்போ தான் உங்களுக்கு வந்து ஒரு ரிலீஃப் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். பட் சனி உங்களுக்கு ஏழரை ஆண்டு சனியாக இருந்தாலும் கூட ட்ரபிள் கொடுக்குற ஒரு சனி கிடையவே கிடையாது. ஏன்னா அவர் தான் உங்களுக்கு அதிகமான நன்மையை செய்யக்கூடிய ஒரு கிரகமாக வருவார். ஸோ துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சனியுடைய டிரான்சிட் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேவரபுளான இடத்துல தான் அமையுது. ஏன்னா அவருடைய பார்வை ப்ளஸ் அவருடைய பொசிஷன், ஹவுஸ் பொசிஷன் எல்லாமே உங்களுக்கு வந்து சகாயம், உங்களுக்கு வந்து ஃபேவர் பண்ணக்கூடிய ஒரு ஹவுஸில் தான் இருக்குது. ஸோ ஜாப் அண்ட் பிஸ்னஸில் இருக்கவங்களுக்கு இந்த துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் செலவுகள் செஞ்சு ஒரு நல்ல பலனை அனுபவிக்கிற ஒரு டைமாக நம்ம வந்து இண்டிகேட் பண்ணுறோம்.
அதே மாதிரி சேஞ்ச் ஆஃப் பிளேஸில் நடக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மார்ச் மந்த் வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருக்கான்னு நம்ம பார்த்தோம்னா அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் சைனாக தெரியல. ஸோ ட்ரையல் ஒரு ட்ரை பண்ணிங்கன்னா அது வந்து ஒரு ட்ரையலாக தான் மாறும்ன்ற மாதிரி தான் இண்டிகேட் ஆகுது. அதே மாதிரி துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் ஃபிஃப்த் ஹவுஸில் கேது இருக்கிறதுனால உங்களுடைய பூர்வ ஜென்மத்தில் செய்த சில கெட்ட கர்ம வினைகளை இந்த ஜென்மத்தில் இந்த மாதங்களில் நீங்கள் நிவர்த்தி பண்ணிக்கிறதுக்கு ஒரு ஒரு தெய்வீக வழிபாடு தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஒரு மாதமாக அமையும். ஸோ ஓவராலாக நம்ம வந்து இந்த துலாம் ராசியுடைய பலன் நம்ம பார்க்கும்போது ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா உங்களுக்கு வந்து இந்த செவ்வாய் பொருளாதார கிரகம் அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு ரெண்டு கிரகமாக எடுத்துக்கலாம். ஒன்று செவ்வாய், இன்னொன்று சூரியன். இந்த ரெண்டு கிரகமே வந்து பார்க்கும்போது மாத தொடக்கத்தில் சூரியன் ஐந்தாம் இடத்துல இருக்குது. அதுக்கு பிறகு செவ்வாய் வந்து ஏழாம் இடத்துல நகர்றதுனால அவருடைய பார்வையிலையும் அவருடைய பிளேஸ்மெண்ட்னால உங்களுக்கு வந்து ஃபினான்ஷியல் க்ரோத் அது சார்ந்த விஷயங்கள்ல வந்து ஒரு ஆதாயமான பலனை அடைய முடியும். ஸோ துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் ஃபினான்ஷியல் வந்து ஓரளவுக்கு நல்ல ஒரு மந்த்தாக தான் இந்த மந்த் தெரியுது. பட் எவ்வளோ பணம் வந்தாலும் அது செலவு பண்ணக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் உங்களுக்கு அமையும். ஓவராலாக துலாம் ராசிக்கு ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி பலனாக தான் நம்ம பார்க்க முடியுது. துலாம் ராசிக்காரர்கள் நல்ல பலன் அமைய நான் இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன். Thank you.